ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான நண்டு வறுவல் தான் இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு. ஒரு செம டேஸ்டியாக இருக்கும் நண்டு வறுவல் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மீன் வறுவல், மீன் குழம்பு தான் இன்றைக்கி லஞ்சுக்கு நல்லா சூப்பராக செஞ்சு சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த நண்டு வறுவலை நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் மறக்காமல் இது போல் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு மசாலா மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகத்தை வறுத்துக்கிட்டேன். நான் ஆல்ரெடி மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி எனக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மிக்சிலேயே நான் தேங்காய் அரை மூடி போட்டு மசாலா கொட்டி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டுக்கிட்டேன். 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் நண்டு வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த போல் நீங்கள் பொருள் எடுத்துக்கோங்க. நான் 1 கிலோ நண்டுக்கு நல்லா பெரிய பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழம் நான் எடுத்துக்கிட்டேன். அதையும் இதோடு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சீக்கிரமாக இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, கொஞ்சமாக காரத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலாவையும் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாகவே தக்காளி வந்து குக்காகி நமக்கு கிடைச்சிரும். ஸோ நான் ஆல்ரெடி நண்டு க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ நல்ல சூப்பரான நண்டு, ஃப்ரெஷ்ஷான நண்டு. ஸோ உங்களுக்கு எப்படி நண்டு நீங்கள் வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த போல் தக்காளி வெங்காயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நான் 1 கேஜின்றதுனால எனக்கு தேவையான தக்காளி வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த நண்டையும் போட்டாச்சு. பெரிய கால் இருக்கும் இல்லையா, நண்டோட கால், அதை போட்டுக்குங்க. குட்டி குட்டி காலெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ அது தேவைப்படாது. ஸோ இதை நல்லா இதோட போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. நல்ல ஒரு சூப்பரான நண்டு வறுவல் வேணும்னா ஸோ நம்ம இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா, அதுக்கப்புறம் வீட்டு மிளகாய் தூள் தான் நான் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணுவேன். என்னோடய மிளகாத்தூள் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன, மிக்சியை கழுவுன அந்த தண்ணியை லைட்டாக ஊற்றி ஒரு கிளறு கிளறி விட்டுட்டேன். ஒரு 15 நிமிஷம் என்ன பண்ணுறீங்க, ஒரு மூடி போட்டு நல்லா மூடிடுங்க. நல்லா வெந்து வந்துடும் நண்டு. நண்டு கொஞ்சம் வேகிறதுக்காக தண்ணி கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கிரேவி பக்குவம் கிடைக்கும். நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. ஓரளவுக்கு நண்டு எனக்கு நல்லாவே கிடச்சிருச்சு. பார்க்கவே அப்படியே டெம்டேட்டாக இருக்குது, சாப்பிட்ணும் போல் இருக்குது. ஒரு பக்கம் மீன் வெந்துட்டுருக்கு. ஸோ இதுதான் எங்கள் வீட்டோட லஞ்சு. ஸோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்கள். ஃபைனல் ஸ்டேஜில் நண்டு வெந்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தூக்கலாக நண்டு கிரேவி நமக்கு கிடைக்கும். பார்த்துக்கோங்க, தண்ணியெல்லாம் சுண்டு நல்ல கிரேவி பக்குவத்தில் கிடச்சிருச்சு. பிடிச்சா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.